ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான். விநாயகர் சதுர்த்தி வந்து எங்கள் வீட்டில் எப்படி நான் சாமி கும்பிட்டேன், அப்புறம் ஊருக்கு போயிட்டு அங்கே வந்து கோயிலில் வந்து பொங்கல் வச்சு பிரசாதம்லாம் பண்ணிவிட்டு சாயந்தரம் நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு முதல் நாள் சாயந்தரம் இந்த ரெண்டு சின்ன பையங்க வந்து எப்போயுமே வந்து எருக்கம் மாலை வந்து விற்பாங்க. அவங்ககிட்ட நான் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டு மாலையுமே 20 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஒரு மாலை 10 ரூபா சொன்னாங்க. வாங்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு குதிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ மறுநாள் காலையில் சுண்டல் வந்து வேக வச்சுட்டேன். அப்புறம் கொழுக்கட்டைக்கும் மாவு வந்து பிணைஞ்சு வச்சுருந்தேன். சுண்டல் வந்து நான் கம்மியாக தான் வந்து வேக வச்சுருந்தேன். கொழுக்கட்டைக்கு மாவு வந்து கம்மியாக போட்டிருந்தேன். சர்க்கரை பொங்கல்லாம் கொஞ்சமாக தான் போட்டிருந்தோம். ஏன்னா காலைல சாமி கும்பிட்டுட்டு மத்தியானம் நாங்கள் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால நிறையா வந்து நான் செய்யலை. ஏன்னா அங்கே கோயிலில் போயிட்டு நாங்கள் தான் வந்து பிரசாதமும் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். அதனால் வந்து கம்மியாகவே வச்சு சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாமே நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாமியை வந்து இந்த வாழையில அந்த பச்சரிசி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் சிலையை வந்து அதில் வந்து வைக்கணும். பச்சரிசியில் வந்து ஓம் இல்லைன்னா ஸ்வஸ்திக் வந்து வரைஞ்சிட்டு அது மேலே வந்து மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த விநாயகர் சிலையை வந்து அதில் வந்து வைக்கணும். இந்த வருஷம் வந்து விநாயகர் சிலை வந்து குட்டி சிலையாக பர்பிள் கலரில் வந்து அத்தை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார் குட்டியாக. அவருக்கு வந்து இந்த மாதிரி கயரும் வந்து நான் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எருக்க மாலை வந்து போட்டு விட்றேன். இந்த எருக்க மாலை தான் சின்ன பசங்கிட்ட வந்து வாங்கினது. சின்ன மாலை 10 ரூபா சொன்னாங்க. அவங்க வந்து செடியில் பறிச்சுட்டு வந்து ஆசையாக வந்து விற்பாங்க. நான் வந்து வாங்கி அதை தான் நான் வந்து விநாயகருக்கு வந்து நான் வைப்பேன். அப்புறம் அருகம்புல் மாலை வச்சுட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூவும் சாமிக்கு வந்து வச்சாச்சு. வெத்தலை பாக்கு இல்லை 11 ரூபா காசு, 101 ரூபா காசு இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த வெத்தலை பாக்கில் நம்ம வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிடணும். அப்புறம் மஞ்சள் பிள்ளையார் வந்து கண்டிப்பாக வந்து பிடிச்சி வச்சுருங்க. மஞ்சள் பிள்ளையார் நான் பிடிச்சிட்டு அதை வந்து வெத்தலையில் வச்சு நான் குங்குமம் போட்டு வச்சுட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிரசாதம் எல்லாமே நம்ம வந்து சாமிக்கு வந்து ஒன்று ஒன்றா வந்து வைக்கணும். அருகம்புல் வந்து கொஞ்சம் அந்த மஞ்சள் பிள்ளையார்கிட்ட நீங்கள் வச்சுருங்க. ரெண்டு குத்து விளக்கு, சின்ன குத்து விளக்கு நான் வந்து ரெண்டு பக்கமும் வந்து வைப்பேன் சாமிக்கு. அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பழங்கள் வந்து எல்லா பழமும் கலந்த பழம் வந்து சாமிக்கு வந்து வச்சுருந்தோம். பேரிக்காய், கொய்யாக்காய், அப்புறம் ஆப்பிள் இந்த மாதிரி வந்து பழங்கள்லாம் வந்து வச்சுட்டு வாழைப்பழமும் வச்சுட்டு பொரிகடலை, அவல் இந்த மாதிரி எல்லாமே வந்து சாமிக்கு நம்ம அன்றைக்கி வந்து பிரசாதமாக வந்து வைக்கணும். சர்க்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வந்து 21 கொழுக்கட்டை வந்து நம்ம கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் பெருசாக வைக்க முடியல அப்படின்னாலும் சின்ன சின்ன உருண்டையாக கூட நம்ம பிடிச்சி தாளித்து கூட நம்ம வந்து வைக்கலாம் சாமிக்கு. 21 வந்து கணக்கில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வைக்கணும். இப்போ விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நல்லபடியாக நான் வந்து சாமி கும்பிட போகிறேன். வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்து சாம்பிராணிலாம் காமிச்சு வெளியிலையும் சாம்பிராணி வந்து காமிக்கணும். இந்த விநாயகர் வந்து போன வருஷம் நாங்கள் வாங்கி வச்ச விநாயகர். அவரை தூக்கி போட மனசே இல்லை. ரொம்ப அழகாகவும் இருப்பாரா. சரி வீட்டு முன்னாடி வந்து வச்சுட்டு உருளியில் வந்து பூ வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமேனு இப்போ ஒரு வருஷமாக எங்கள் வீட்டில் அவர் வந்து இருக்கார். இந்த பிள்ளையார் வந்து சுண்ணாம்பு மாதிரி அந்த பவுடரில் செஞ்சுருப்பாங்க. அது வந்து தண்ணி ஊற்றி நாங்கள் கழுவியெல்லாம் வச்சுட்டு பொட்டெல்லாம் வந்து வைப்போம், கரையவே கரையாது. ஆனால் இந்த வருஷம் நாங்கள் வாங்கியிருக்க பிள்ளையார் வந்து களிமண் பிள்ளையார். அவர் வந்து சீக்கிரமாக கரைஞ்சிருவார். நான் வாங்கிட்டு வந்தோடனே அதெல்லாம் கழுவிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பார்க்கும் போதே வந்து லைட்டாக மண்ணெல்லாம் கரையிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வச்சுருக்கவும் முடியாது. நாளைக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அவரை வந்து கம்மாயிலே குளத்துலேயே நம்ம வந்து போட்டு வந்துடலாம். இப்படி தான் வந்து நேற்று எங்கள் வீட்டில் நாங்கள் சாமி வந்து நாங்கள் கும்பிட்டோம். இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நீங்கள் வந்து மாவிலை வந்து கண்டிப்பாக வாசலில் வந்து தொங்க விட்டுருங்க. வெள்ளிக்கு வந்து நம்ம மாவிலை வந்து தொங்க விடுறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் இப்போ வந்து பூ மார்க்கெட்லலாம் வந்து மா இலை வந்து கண்டிப்பாக விற்கிது. நீங்கள் வந்து அதை வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இந்த மா இலை ஃபுல்லாமே வந்து 30 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து மரங்கள்லாம் நம்ம வெட்டுறோம்ல, அப்போ என்ன செய்ய முடியும்? இது எல்லாமே இப்போ வந்து காசாயிருச்சு. மா இலை வந்து ஒரு 4-5 இலை தான் இருக்குது. அது வந்து ஒன்று வந்து 10 ரூபா வந்து விற்கிறாங்க. நூல் சுற்றிட்டு அதான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாசலில் கட்டி தொங்க விட்டுருந்தோம். இப்போ நான் வந்து நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டேன். எல்லோரும் வந்து நல்லா இருக்கணும்னு வந்து நானும் வந்து வேண்டிக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வாங்குகிற பிள்ளையாரை வந்து இந்த மாதிரி பத்திரமா வச்சுருந்துருக்கீங்களான்னு வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து போன வருஷம் இருந்த பிள்ளையார் வந்து எங்கள் வீட்டில் வந்து நல்லா அழகாக வந்து இன்னும் இருக்கிறாங்க. இந்த வருஷம் வாங்கின பிள்ளையாரும் ரொம்ப சூப்பராக வந்து அழகாக இருந்தாங்க. எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வந்து எப்படி இருந்துச்சு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து நாங்கள் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். ஊருக்கு வந்து போகிற வழியில் அந்த பிளேட் இருக்குல்ல, பாக்கு மர தட்டு, அது வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு 3 மாடியில் ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து வாங்கிட்டு போகலான்ட்டு வந்து இறங்கி வாங்கிட்டு போனோம். நான் வச்சுருக்க தட்டு தான் அது வந்து நாங்கள் 200 தட்டு வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அதை வந்து ஊருக்கு கொண்டு போயிட்டு சாயந்தரம் வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் கொடுக்குறதுக்காக கையெல்லாம் சூடு இல்லாமல் நம்ம வந்து இந்த வருஷம் எப்படி கொடுப்போம்னு சொல்லி வாங்கிட்டு போயிருந்தோம். இப்போ நாங்கள் ஊருக்கும் வந்து வந்துட்டோம். வந்தோடனே எங்களுக்காக எல்லோரும் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. எதனால் அப்படின்னா பொங்கல், சுண்டல், அப்புறம் கொழுக்கட்டை இதெல்லாம் வந்து நாங்கள் தான் வந்து வைக்கணும்னு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுண்டல் மட்டும் வந்து வேக வச்சு வச்சுருந்தாங்க. தாளிச்சு விட்ருங்கப்பான்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே வர்றதுக்கே வந்து 2:30 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு வேலையை வந்து ஆரம்பிக்கும் போது 3:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 6 மணிக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்ணும். அதுக்குள்ளே வந்து வேகமாக நம்ம வந்து பிரசாதம்லாம் செஞ்சாதான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவசர அவசரமாக வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வீட்டில் வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் அத்தவங்க 3 பேருக்குமே பிரசாதம் வந்து நான் எப்பயுமே வருஷம் வருஷம் கொண்டு வந்துடுவேன். சக்கரை பொங்கல், அப்புறம் கொழுக்கட்டை, சுண்டல்லாம் வச்சு நான் அந்த மாதிரி பார்சல் வச்சு வீட்டுக்கு எல்லாருக்கும் நான் வந்து கொடுத்துருவேன். அவங்க வந்து ஆசையாக வந்து நான் செஞ்சேன்னா வந்து சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் மறக்காமல் வந்து 3 பேருக்கு தனித்தனியாக நான் பார்சல் கட்டி கையில் வந்து கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து பிள்ளையார் கோயிலில் வந்து பிரசாதம் செய்கிறதுக்கு புளியோதரையும் சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் வந்து நாங்கள் இன்றைக்கி பிரசாதம் வந்து நாங்கள் செஞ்சோம். அதுக்காக வந்து புளியோதரைக்கும் வந்து வனிதா வந்து அந்த பொடியெல்லாம் அரைக்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து வறுத்து எல்லாம் செஞ்சிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து நம்ம பகிர்ந்து செஞ்சோம்னா சீக்கிரம் வந்து வேலை முடியும்ல. அதனால் வந்து சித்தி வந்து மிளகா வத்தல் வந்து அவங்க கிள்ளினாங்க. அப்புறம் என் அத்தையும் வந்து விட விட வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து என்னப்பா வேணும்னு சொல்லி ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் சுண்டல் வந்து தாளிச்சு விட்டுட்டோம். எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் கடுகு போட்டு வெடித்தோடனே மிளகா வத்தல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து போட்டு தாளிக்கக்கூடாது சாமிக்கு நம்ம வந்து பிரசாதம் வைக்கிறது. சுண்டல் வேக வச்சதுனால நாங்கள் வந்து தாளித்து விட்டுட்டு அதை வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டாதான் கீழே இருக்கிற மிளகா வத்தல், கடுகு, கருவேப்பிலை எல்லாமே வந்து மேலே வரும். ஏன்னா நிறையா சுண்டல் இருக்கனால கரண்டியை வச்சு கிண்ட முடியலை. அப்புறம் புளியோதரை தாளிக்கிறதுக்காக அதுக்கு மிளகா வத்தல்லாம் நம்ம வந்து ரெடியாக கிள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் புளியோதரைக்கும் நம்ம வந்து தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி அரைச்சி அதில் வந்து கொட்டி விட்டுக்கலாம். புளியோதரை 5 கிலோ செஞ்சுருந்தோம். பொங்கலும் வந்து 5 கிலோ செஞ்சுருந்தோம். சக்கரை பொங்கலோட நான் அளவெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து அளவு வந்து அதிகமாக செய்யும் போது அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அது மாதிரி கோயில் திருவிழா அது மாதிரிலாம் இருக்கும் போது நம்ம அளவு வந்து அதிகமாக செய்யும் போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ புளியோதரைக்கு தேவையான எல்லாமே வந்து நான் அதில் போட்டு தாளித்து விட்டுட்டு பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து அந்த புளித்தண்ணி நல்லா கொதித்து வத்தட்டும். அது வரைக்கும் வந்து நம்ம மற்ற வேலையை வந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக அந்த சைடு வந்து கோயில் பக்கம் வந்து போயிட்டோம். இப்போ நான் சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து 5 கிலோ அரிசி எடுத்தோமா, அதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நான் அளந்து வச்சு தான் நான் வந்து போட்டிருந்தேன். ஒரு கிண்ணம் அரிசி நீங்கள் எடுத்தீங்க, பச்சரிசி எடுத்தீங்க அப்படின்னா 5 கிண்ணம் வந்து நீங்கள் தண்ணி வந்து கண்டிப்பாக ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா பொங்கல் வந்து நம்ம எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கும்போது கட்டி ஆகாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து 5 கிண்ணம் வந்து நீங்கள் ஊற்றுங்க. கிலோ கணக்கில் நீங்கள் போடுறத விட கிண்ணத்தில் நீங்கள் அளந்து ஊற்றுனா தான் நமக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து நல்லா தெரியும். நான் வந்து 5 கிலோவுக்கு 4 கிண்ணம் வந்து எங்களுக்கு வந்துருந்துச்சு. நான் 20 கிண்ணம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அரிசியை போடணும். நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா நறுக்கரிசி பட்டு சலசலன்னு இருக்கும் பொங்கல். நல்லா கொதித்த பிறகு நீங்கள் பச்சரிசியை வந்து நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் நான் போடலை. ஏன்னா கூட குறைய நான் வச்சுருந்தோம் அப்படின்னா நைட்டில் வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு, காலைல கூட வச்சு சாப்பிட்லாம். பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா அது வந்து கெட்டு போயிடுன்றனால நான் வந்து பச்சரிசி மட்டும்தான் நான் வந்து போட்டிருந்தேன். அரிசியை போட்டோன்னா கொஞ்சோண்டு உப்பு வந்து நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட் வந்து நம்ம செய்யும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து செஞ்சு பாருங்களேன். இப்போ குக்கரில் செய்கிறது, வீட்டில் செய்கிறதெல்லாம் அளவு வந்து நம்ம செஞ்சிடலாம். நிறையா வந்து செய்யும் போது நம்ம வந்து அளவு வந்து கரெக்டாக தான் நம்ம வந்து செய்யணும். ஏன்னா தண்ணி கூடி போச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப தண்ணியாக எடுத்து ஊற்றுற மாதிரி ஆயிரும். தண்ணி பற்றாமல் இருந்தாலும் பொங்கல் வந்து வேகாமல் போயிடும். நீங்கள் தண்ணியை கரெக்டாக வச்சு இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும் பொங்கல். நாங்கள் நேற்று செஞ்ச அளவை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். பொங்கல் வந்து முழுசாக வச்சது நான் வந்து வீடியோ எடுக்க முடியல, அதனால் செய்முறையை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ வெல்லமும் நாங்கள் வந்து போட்டாச்சு. 5 கிலோ பச்சரிசிக்கு வந்து 10 கிலோ மண்டை வெல்லம் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். 25 கிராம் ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டோம். கால் கிலோ அளவுக்கு கிஸ்மிஸ் முந்திரி வந்து நாங்கள் சேர்த்துருந்தோம். நீங்கள் வந்து இன்னும் நிறையாவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து 1/4 கிலோ முந்திரி 1/4 கிலோ கிஸ்மிஸ் பழம் தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு அளவு இன்னும் நிறையா வேணும்னா நீங்கள் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. 2 லிட்டரு நெய் வந்து நாங்கள் சேர்த்துருந்தோம். இந்த நெய் வந்து 2 லிட்டரு சேர்த்துருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அது மாதிரி பொங்கல் பச்சரிசி நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துடும் பொங்கல். இல்லைன்னா பச்சரிசி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி வித விதையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பொங்கல் பச்சரிசின்னு கேளுங்க. மாவு அரைக்கிறதுக்கு மாவு பச்சரிசின்னு கேளுங்க. 2 வகையான பச்சரிசி வந்து கடையில் வந்து வச்சுருப்பாங்க. பொங்கல் பச்சரிசின்னு கேட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நேற்று சக்கரை பொங்கல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோயிலுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து எங்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் போனாங்க. இப்போ புளியோதரை அந்த பேஸ்ட்டும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புளியோதரையை வந்து நாங்கள் கிண்ட வந்து ஆரம்பிச்சிட்டோம். சோறு வந்து பானையில் வந்து வடித்து இந்த சட்டியில் வந்து கொட்டி வச்சிட்டாங்க. அதனால் வந்து இறுகி போய் கொஞ்சம் வந்து சோறு வந்து குழஞ்சிருச்சு. ஆனால் அந்த புளியோதரை அந்த கிரேவியெல்லாம் கொட்டி நாங்கள் கிண்டும் போது நல்லா வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நிறையா ஊற்றி நாங்கள் கிண்டிட்டோம். புளியோதரையும் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ பிரசாதம் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கோயிலுக்கு எல்லோரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ சாமிக்கு எல்லாம் பூ இதெல்லாம் வச்சுட்டாங்கன்னா நம்ம எடுத்து போட முடியாதுல்ல. அதனால் வந்து சீக்கிரமாக அபிஷேகம் வந்து பண்ணிடலான்னு எங்கள் அத்தை வந்து சாமிக்கு எல்லா அபிஷேகமும் நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. வந்து சந்தன அபிஷேகம் வந்து கடைசியாக வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பயும் போல் தண்ணி ஊற்றி சாமி நல்லா சுத்தமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொட்டு எல்லாமே வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் சாமி கும்பிட்றது தான். நிறைய பேர் வந்துட்டாங்க பாருங்கள், பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள். நம்ம ஊரில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சாயந்தரம் சாமி கும்பிட வருவாங்கல்ல, வந்திருந்தாங்க. கோயிலுக்கு வரும்போது நெய் விளக்கு, பூ, பத்தி, சூடம் எல்லாமே அவங்களும் கொண்டு வருவாங்க. அவங்க வந்து கும்பிட்டுட்டு போனோன்னே நம்ம வந்து சாமி வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி கழுவி விட முடியாதுல்ல. அதனால் வந்து வெள்ளனே வந்து அபிஷேகம் பண்ணிட்டாங்க. அபிஷேகம் பண்ணி முடித்தோன்னே சாமி வந்து நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு பூ இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்களா அவங்ககிட்டையும் வந்து எல்லாமே நாங்கள் சாமிக்கு எடுத்து வச்சுட்டோம். மாலையெல்லாம் போட்டு அருகம்புல் எல்லாமே வந்து சாமிக்கு நல்லபடியாக அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ சாமிக்கு பிரசாதமும் இலையில வந்து கீழே வந்து வச்சுட்டோம். இப்படி தான் நேற்று எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு நாங்கள் இதே மாதிரி தான் சாமி வந்து வருஷம் வருஷம் வந்து கும்பிடுவோம். என்னோடய வீடியோலாம் நீங்கள் பாருங்கள். வருஷம் வருஷம் இந்த மாதிரி வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் எப்போ போனாலும் இந்த பிள்ளையார் கோயிலில் வந்து ஏதாவது ஒரு வேலை வந்து நாங்கள் செஞ்சுட்டே இருப்போம். ஒன்று சுண்ணாம்பு அடிக்கிறது, இல்லைன்னா ஏதாவது வெடிச்சிருந்துச்சுன்னா அங்கே வந்து சிமெண்ட் வச்சு நாங்கள் பூசுறது, இந்த மாதிரி வேலை வந்து நாங்கள் செஞ்சுட்டே இருப்போம். அது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நேற்று வந்து இந்த சுண்ணாம்பு ஃபுல்லாக வந்து அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாமியை நாங்கள் கும்பிட ஆரம்பிப்போம். அந்த பட்டை வந்து காவியில் போடுவோம்ல, அது வந்து போடலை, சுண்ணாம்பு மட்டும் அடிச்சிருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. இப்போ சாமி வந்து கும்பிட்டாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கோயில்களில் நீங்களும் இந்த மாதிரிலாம் பூஜையெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாருக்கும் வந்து சந்தனம், குங்குமம், அப்புறம் விபூதி, கற்பூரம் எல்லாமே வந்து அவங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. இவங்க எல்லாருமே நம்ம ஊர்க்காரவங்க தான். இது வந்து பொதுவான கோயில் தான். எல்லாருமே சாமி கும்பிட வருவாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறனால நம்ம வந்து அந்த வேலையை வந்து நாங்கள் எடுத்து செய்வோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி இருக்க மூஞ்சுரு எலி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து நாங்கள் தான் வந்து வாங்கி வச்சுருந்தோம். பிள்ளையார் மட்டும்தான் சும்மா தான் வந்து உட்காந்துருந்தாரு. அதை வாங்கி வச்சு இப்போ ஒரு 5 வருஷம் ஆகும். நாங்கள் தான் அது குட்டியாக அழகாக வந்து வாங்கி வச்சுருந்தோம். நான் வந்து உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி சர்க்கரை பொங்கல் மெஷர்மெண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ண முடியாது. 5 கிலோ பொங்கல் வந்து கோயிலில் செய்கிறதுக்காக நேற்று நாங்கள் செஞ்ச அளவு வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. கோயிலையும் நல்லா சுற்றி வந்துட்டு பிள்ளையார் கோயிலில் வந்து தலையில் வந்து 3 கொட்டு கொட்டிட்டு 5 தோப்பு கரணம் வந்து நம்ம வந்து போடணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் நாங்கள் எப்பயும் போனால் நாங்கள் வந்து கும்பிடுவோம். அது மாதிரி ஓம் லக்ஷ்மி கணபதியே நமகன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த கோயிலை சுற்றி வரும்போது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நான் வந்து கோயிலை சுற்றி வர சாமி கும்பிட போயிட்டேன். என் அத்தை, அப்புறம் தம்பி, அப்புறம் சித்தி, அத்தை எல்லாருமே வந்து பிரசாதம் வந்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்தவங்களும் வந்து நெய் விளக்கு இதெல்லாம் வந்து அவங்களும் அவங்க இதுக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு பத்தி சூடம்லாம் அவங்களும் ஏற்றி வச்சுட்டு எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டாங்க. இப்போ நானும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்கும்போது நானும் போய் அந்த வேலையை வந்து சேர்ந்து வந்து நான் பார்த்தேன். இந்த மாதிரி வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். வருஷம் வருஷம் நான் வந்து இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இந்த வருஷம் போட்ட வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நேற்று வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஊரில் போய் நாங்கள் சாமி கும்பிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா லேட்டாக தான் நாங்கள் வந்து வேலையே ஆரம்பித்தோம். நேற்று மழை இல்லை, இந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாதனால நாங்கள் சீக்கிரமாகவே பிரசாதம் வந்து நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். ஏன்னா ஒரு 1.5 மணி நேரம் தான் கணக்கு. 5 மணிக்குள்ளே நாங்கள் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே நாங்கள் சாமியும் வந்து நல்லபடியாக கும்பிட்டுட்டோம். எனக்கு வந்து என்னோடய வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட் வந்து எனக்கு எப்பயுமே நீங்கள் வந்து கொடுங்க. நேற்று வந்து லைவ் போடலான்னு சொல்லி தான் நான் ரொம்ப ஆசையாக ஊருக்கு வந்து போனேன். ஆனால் ஊரில் வந்து ஒரு கல்யாணம் அப்படிங்கிறனால நாங்கள் போனதுலேருந்து நைட்டு நாங்கள் ஊருக்கு வர்ற வரைக்குமே பாட்டு பாடிக்கிட்டே தான் இருந்துச்சு. அதனால் அந்த லைவ் வந்து போட முடியல. லைவ் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லலான்னு பார்த்தேன் காலையில். சரி ஊருக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு தான் வந்தோம். ஆனால் நேற்று முகூர்த்தம் அப்படிங்கிறனால ஊரில் வந்து ரேடியோ வந்து பாடிட்டே இருந்துச்சா. கோயிலில் வந்து அப்படியே லைவாக பெல் அடித்து சாமி கும்பிட்றது, நாங்கள் பிரசாதம் பண்ணுறது, அப்புறம் அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே வந்து நேரடியாக அவங்ககிட்ட வந்து நான் லைவில் வந்து காமிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து நேற்று முடியாமல் போயிடுச்சு. அது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு. ஏன்னா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா லைவ் போடாமல் இருந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்காதுல்ல. ஆனால் சொல்லாமல் நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம ஊரில் போய் பார்த்துட்டு செய்வோம்னு நாங்கள் போனோம். அந்த படிக்கே ஊரில் வந்து ரேடியோவும் பாடிடுச்சு. அது வந்து லைவும் வந்து போட முடியல. இந்த மாதிரி அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத நான் வந்து உங்களுக்கு நேரடியாக காமிக்கவும் முடியல. அதான் வாய்ஸ் வந்து நான் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இப்போ வந்தவங்க எல்லாருமே வந்து அந்த தொன்னையில் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்து வாங்கிட்டு போவாங்க. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அப்புறம் நைட்டு வந்து தோசை சாப்பிட்டுட்டு நாங்கள் ஊருக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். இப்படித்தான் நாங்கள் எங்கள் ஊருக்கு போனால் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து சமையல் வந்து நாங்கள் செய்வோம். அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரிலாம் நீங்கள் இருப்பீங்களா வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
எல்லோரும் வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனாலே நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு வந்து ஆசைப்படுவோம். நேற்று போயிருந்தோம். எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து பிள்ளையாருக்கு வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.